வர்த்தக நடவடிக்கையில ஈடுபடுவதற்காக, வர்த்தக நோக்கத்துக்காக, எங்களோட குடும்ப முன்னேற்றத்துக்காக சென்றிருந்த பொழுது என்னை முப்பத்தி ஏழு இரவு அகல பாதாள கிடங்கில சூரியன் சந்திரன் தெரியாம தடுத்து வைத்து சித்திரவதை செய்து நாயை கடிக்க விட்டு என்னுடைய பெருவிரல் நிகத்தை குரட்டால புடுங்கும் பொழுது தர்மலிங்கம் சித்தார்த்தன் அட்டனக்கால் போட்டிருந்தவர். இந்த பாருங்கள், என்னுடைய சகோதரன் மகேஸ்வரன் கையெழுத்தோட இருக்கு, போலீசிலே முறைப்பாடு செய்யப்பட்டது. அதன் பின்னால இதை வேணுமென்றால் ஊடக நண்பர்கள் ஆதாரமா எடுத்துக் கொள்ளுங்கள். அதன் பின்னால ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தன்னுடைய செயலாளர் பாலப்பட்ட பிந்தி ஊடாக பிரித்தானியாவில் உள்ள எனது சகோதரனுக்கு அனுப்பிய கடிதம் உடனடியாக மீட்டு தருவதாக, ஆதாரம் தேவையா இருந்தால் பார்த்துக் கொள்ளுங்கள். அதன் பின்னால பாதுகாப்பு அமைச்சர் ஜெனரல் ரத்வத்தைக்கு எஸ் டி பண்டாரநாயக்க பாராளுமன்ற உறுப்பினர் உடனடியாக இவரை விடுதலை செய்வதற்கான பிளட்ல தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதைப்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில இருக்கு, உடனடியாக மீட்க சொல்லி இருக்கிறார். ஆகையால அந்த கடிதம் இது முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தால அந்த காலத்துல தினமுரசு என்ற பத்திரிகையில வந்தது. இது வெளியே யாழில் வந்திறங்கிய பாதி இறங்காத பாதியிலே இவ்வளவு அட்டூழியம் கொடூரம் நடைபெறுகிறது. அதன் பின்னாலே என்னுடைய தொழிலாளி வாக்குமூலம் கொடுத்தது. இந்த கேம்பிலே இருந்தான் இவர் இராணுவத்தினர் நூற்றி எண்பது பேருக்கு மேலே போய் நள்ளிரவிலே மீட்டு கொண்டு வந்தது. இவர் இன்று வரைக்கும் என்னுடைய இருபத்தி நாலு பவுன் நகை, ஒரு மோட்டார் சைக்கிள், பதிமூன்று சுரி முப்பத்தி நாலு அறுபது. பின்னர் நேரங்களில் போய் பார்த்தீங்கன்னா டயாட்சு கா கார் அங்கே என்னட்ட பறிச்ச கார், இந்த தண்ணியை எடுத்து கொண்டு வர ஒரு வயது போன ஐயா சிவங்கோயில் அடிக்க வருவார் ஒவ்வொரு நாளும் காலையில பின்னேரம். என்னுடைய தேசிய அடையாள அட்டை இவ்வளவு இருக்க ஒரு கோடி ரூபாய் பணத்துக்காக என்னை முப்பத்தேழு இரவு என்ன எல்லாம் செய்தார்கள். என் கண் முன்ன என்னுடைய ஊர்ல பிறந்து வளர்ந்த காலத்துல முதல் முதல் யாழ்ப்பாணத்துக்கும் கொழும்புக்கும் இடையே கார்னர்ல இருந்து ரத்னன் டிராவல்ஸ் என்ற பஸ் ஒண்ணு கனகலிங்கம் ஐயா பூந்தோட்டத்தில எல்ஃப் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு எல்ஃபில அலவாங்கு தாஸ் கயிறு போட்டு கழுத்துல கயிறு போட்டு ரோட்டு வழியா இழுத்தந்து கோயில்குளம் உமாமேஸ்வரன் சமாதியால திரும்பி வந்து மலர் மாளிகையில வச்சு தூள் தூளா அடிச்சு அணுவணுவா கொண்டவர்கள். நான் நினைக்கிறேன் அந்த உதயன் பத்திரிகையில எழுதியிருந்துச்சு அந்த தூள் பவான் என்று சொல்லி, பிளட் பவான் தான் தூள் பவான் என்று அவர் இருந்தவர் என்னோட. அந்த நேரம் நானும் என்னுடைய சகோதரனும் சிறப்படுத்தப்பட்டு கப்பம் வேண்டுவதற்காக இருந்தால் பின்னர் போலீசார் எங்களை மீட்டிருந்தார்கள் கண்முண்டா. இதை விட டி குமாரசுவாமி பெரிய கடை முதலாளி, சாவச்சேரி தங்கன் இன்றைக்கு முயரோட தங்க இந்தியாவில இருக்க பேர்பட்ட சித்திரவதைகள் எல்லாம் செய்தவர். அதனாலதான் அவர் யாழ் வவுனியால கேட்காம இங்கே வந்திருக்கார். ஆகையால அன்பார்ந்த வினயமான மக்களே, தமிழீழ விடுதலை இயக்கமா இருக்கலாம், இபிஆர்எல்எஃப் இருக்கலாம், டெலோவா இருக்கலாம், எந்த பேர் தான் தமிழீழ விடுதலை. முழுக்க தமிழனை அழிச்சாதான் வரலாம். டெலோ சிவாஜிலிங்கம் நாற்பத்தெட்டு டேஸ் நாற்பத்தொன்று எழுபத்தேழு லொரிய நானூறு பேக் சீனியோட எம்டி பெரலோடும் கடத்தி கொண்டு என்ன செய்த நீங்கள்?
அப்போது இருந்த போலீஸ் பிரதி போலீஸ் மா அதிபர் ஆனந்தராஜா உடனடியாக கைது செய்து வவுனியா போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு வந்து எச் ஒய் மோகனதாசுக்கு முன்னுக்கு அடி போட்டு முட்டுக்காலில் இருத்தித்தான் என்னுடைய சீனியர் சிந்தாமணி பிள்ளையாவில் பின்னுக்கு இருந்த கேம்பில் திருப்பி ஏற்றி தந்தவர், நாட்டாம வேலை செய்து தந்தவர். நடு வீதியிலே அடிபட்டோம். அவ்வளவு கொடூரம் வன்னியான் யாழ்ப்பாணத்தாண்டு பிரிச்ச. ஆகையால அன்பான தமிழ் மக்களே, எங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் இனிமேல் வெறும் வளர்ந்து வருகின்ற சமுதாயம், இன்றைக்கு இருக்கிற பிள்ளைகள், இந்த கல்வி, இந்த பொருளாதார பின்னடைவு அனைத்திலும் புத்திஜீவிகள் என்று களமிறங்கி இருக்கார்கள். இவரை அடியோடு கலையுங்கள். இவர்கள் எந்த காலத்திலும் தமிழருக்கு ஒரு போராட்ட ரீதியா ஒரு தமிழருக்கு ஒரு தீர்வு பெற்ற ஆட்கள் இல்லை. மாறாக தமிழினத்தை கொடூரமாக அழித்தவர். இன்று யாழ்ப்பாணம் வேம்படி பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்திலே பிளட் இருந்த கேம்ப் சதீஷ் சென்டர் வந்து இந்த முட்டாஸ்கடை சந்தியில சுட்டவர்கள். அவற்றை அந்த மலசட குழிய குழிய தோண்டுங்கள் முதல் எத்தனை எலும்பு கூடு வருகுதாண்டு. பம்பளப்பட்டியில கேக் வீதியில அவற்றை சித்தார்த்தன் கொலகார தாடி முகத்தோட இன்று வரைக்கும் இருக்கிற அந்த வீட்டை முழு முழுமையா இடிச்சு கிளறுங்கள், எத்தனை எலும்பு கூடு வருகுதாண்டு. மலர் மாளிகை தோண்டுங்கள். வவுனியால குரோப்பத்தான ரோட்ல இருக்கு உமாமேஸ்வரன் சமாதியை தோண்டுங்கள். அதுக்கு வரமாட்டா சொல்ல தங்களோட வீரத்தை வித்துடல் இது என்ன கொலை செய்தவன், கொள்ளையடிச்சவன், கற்பழிச்சவன் அங்க காட்டு வச்சிருக்கன்னு சொல்வார். இப்ப அண்மையில தான் அந்த ஆறு ஆறு ரெண்டவர் செத்தவர், மாலதீவு சதி புரட்சி போனவர். ஆகையால கண்ணியமாயும் வினயமாயும் இந்த வடகிழக்கு தமிழ் மக்கள்கிட்ட வினயமாக கேட்கட்டும். இவர்களால் ஒருபோதும் எங்களுக்கு தீர்வு பெற்றுத்தர முடியாது. மாறாக பார் லைசன்ஸ், காட்டி கொடுப்பு, களவெடுப்பு, கற்பழிப்பு, ஆட்கடத்தல், அதிலிருந்து தப்பிப்பதற்கு மாறி மாறி வருகின்ற அரசாங்கத்துக்கு ஒத்து போறவர்கள் இவர்களை இன்றோடு நிராகரியுங்கள். உண்மையிலேயே வடகிழக்கு தமிழ் மக்களினுடைய தமிழருடைய தமிழ் தாயின் ஒரு முளைப்பால குடித்தவரேனும் கையெடுத்து கும்பிட்டு கேட்கின்றேன், ஒரு கணமேனும் அந்த வாக்குச்சீட்டிலே இந்த சங்கு கண்ட ஆயுத குழு இவர்களுக்கு வாக்களிக்க கூடாது. இரண்டாவது விடயம், இன்றைக்கு நாங்கள் வர்த்தக ரீதியிலேயும் அரசியல் ரீதியிலும் முழுமையாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலே இருந்து விலகி இருக்கின்றோம். அதற்காக சகல பத்திரிகையிலும் வர்த்தக ரீதியிலிருந்து விலகுவதற்கான அறிவித்தலும் விட்டு குடுக்கல் வாங்கல் எல்லாம் முடித்திருக்கின்றோம். அதுவும் இவ்வாறான அரசியல்வாதியின் பின்புலத்தாலே தான் நாங்கள் இன்றைக்கு பின்னடைவை சந்திருக்கோம். உதாரணத்துக்கு கேட்டால் இன்றைக்கு வர்த்தக ரீதியில் என்றால் ஒரு பஸ் ஓடி நாற்பத்தி மூன்று பிரியாணியோட போது சொல்றாங்க, பஸ் இந்த பார்ட்ஸை கலட்டி வச்சு போட்டுத்தானா எரிச்சாண்டு ஒன்றரை வரிய ஒரு வரியம் இந்த எங்கட இது நாடு இது தேச ஒரு தேசமோ இன்னும் சொல்லிக்கொண்டு திரிகிறாரு ஒரு இந்த ஆஸ்திரேலியாவில் இப்போ கொஞ்சம் காலம் ஆஸ்பத்திரியில படுத்து இருந்துட்டு வந்தவராக்கும். மற்றவர் அங்க அந்த நெடுங்கணி பிரதேச சபையில தாமரை மொட்டு சின்னத்துக்கு அண்மையில நடந்த உள்ளூராட்சி கடைசி நடந்த உள்ளூராட்சி சபையில வடகிழக்கில் ஒரு உள்ளூராட்சி சபை தலைவராக இருக்கணும்ன்றதுக்காக ஒரு பேரம் பேசி அங்க மொட்டு சின்னத்துக்கு ஆதரிச்ச இந்த என்னென்று சொல்றது கேம்பஸ்ல இந்த யூஎன்பிக்கு தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நோட்டீஸ் ஒட்டினார் கஜேந்திரன் கச அங்க அந்த எங்க மட்டக்களப்பில இருந்து திலீபென்ற ஊர்வலம் கொண்டு வந்து திருகோணமலையில கட்டையால் அடிச்சாங்க. அப்புறம் இந்த முறை வந்து வவுனியால ஏன் இந்த முறையும் அங்க திரு மட்டக்களப்பு போயிருக்கலாம். இந்த புலுடா அரசியல் எல்லாம் முடிஞ்சது. அற்ப சொற்ப இளைஞர்களை ஏமாத்தின காலம் முடிஞ்சது. நீங்கள் யாராவது ஒரு சைக்கிள் கட்சியை பற்றி விழாவாரியாக வேணுமென்றால் அவற்றை குடும்ப வாழ்க்கை வரலாறுல இருந்து அனைத்தையும் பட்டியலிட தயார். முடிந்தால் பகிரங்கமாக அவருக்கு அழைப்பு விடுகிறேன். யாராவது வேணுமென்றால் போலீசிலே முறைப்பாடு செய்யுங்கள். இப்படி குற்றம் சாட்டுகிறார். நான் வருகின்ற ஆதாரத்தோடு அண்மையிலே பார்த்தேன், எங்கட இந்த மீசெல்லாம் தடிச்சு படிவ டை அடிச்சு எல்லாம் கோர்ட்டில் போய் தலைவர் நான் தான் அவன் என்று போனவர் தமிழரசு கட்சி எங்காலும் தலைவர் எங்காலும் நிற்கிறார். இந்த இரண்டமட தண்ணி யாழ்ப்பாணத்தியாக்கள் குடிக்கக்கூடாது இந்த ஸ்ரீவாதி அவரை சொல்லுங்க, ஒரு கெமிக்கலை போட்டு முதல் தலையை கழுவிட்டு என்னட்ட வர சொல்லி தனது தேர்தலில் இருந்து விலகுறான் என்று சொன்னார். இது என்ன அவருக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் ஓட் பண்றதுக்கு பே காட்டுற கதையா? ஐயா எங்க ஐயா வாத்தியார் வாரியல் எழுபதாயிரம் கோழி குஞ்சங்க தரணி ஃபுட் சிட்டி என்னண்டு வந்த, இவ்வளவு வீடுகள் என்னண்டு வந்த, பண்ணையில சோத்து கடை அஞ்சு நாளைக்கு கொண்ட சம்பளம் கொடுத்து கொத்து ரொட்டி ஃப்ரைட் ரைஸ் அடிச்சு ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு பிடிபட்டோன்னு ஒரு லட்சம் யாழ்ப்பாண நீதிமன்றத்துல தண்டை. ஆனா பிடிச்ச பிஹெச்ஏ பத்து லட்சம் தாரன்னு பாத்தியாட்ட மோகன் போய் சொல்றார், மில்ல விட்டுடுங்கோ. இவர்தான் தமிழ் தேசியமா பேசுறார், இவரா தமிழரசு கட்சி தலைவர்? வெக்கம். அந்த சமையல் தொழிலாளியை நான் கூட்டி வருகின்றேன். அஞ்சு நாளைக்கு விற்கக்கூடிய பண்ணையில பின்னேரத்துல அந்த சுற்றுலாவில வர்ற ஆட்களுக்கு விற்கிறதுக்கு ஃப்ரைட் ரைஸும் கொத்து ரொட்டியும் ஃப்ரிட்ஜில் அடிச்சு வச்சு அதை சூடாக்கி கொடுக்குறோம். அவன்ல சுவிஸ் ஜெர்மன்ல வேலைக்கு போற ஆட்கள் செய்து வைப்பேன். ஐயா தென்னம்பிள்ளை குடி வித்து தமிழ் தேசியம் பேசுற லைசன்ஸ் இல்லையோ? நாங்களும் ஐக்கிய தேசிய கட்சியில இருபத்தஞ்சு வருஷம் இருக்கிறோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கோட தோல்ல கை போட்டு தான் அத்திவார கல்லு போட்டவர் கிளிநொச்சியில. அறிவி என்ன அறிவு என்ன அலுவலகம் அந்த புலித்தோல் போட்ட செட்டியில போட்டு நல்ல அழகா பேசுவேன், கண்ணியமா பேசுவேன். ஓ வெள்ளு வீரன் அரே பதிங்கலங்கா எங்க சக்தி விட ஐயா. இந்த ஊடகம் விளம்பரத்துக்காக மூடி மறைக்க கூடாது. அவற்றை வாகன பெர்மிட் முதலாவது பெர்மிட் ஆரே பதிங்கலங்கான்றதுக்கு விட்டது இந்த ஊடகத்தில் இருக்கு, வெப்சைட்ல இருக்கு.
அவருக்கு இந்த இந்த ஊடகத்துக்கே பகிரங்க சவால் விட்டார். தன்னுடைய வாகனம் கொழும்பில பார்க் பண்ணி நிற்கிறார். எப்பயாவது ஸ்ரீதரன் வாத்தியார் கொடுத்த பெர்மிட்டில பிராடோ ஜீப்பில் வந்தவரோ வந்தவரோ அவர் முதல் முதல் தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு சந்திரிகா அம்மையார் யாழ்ப்பாணத்தை கைப்பற்றின பிறகு ரெட் கிராஸ் ஆம்புலன்ஸ்ல ராணுவத்தோட வந்து நூற்றி நாற்பத்தி எட்டு கண்டி ரோட்டு என்ற வவுனியா இந்த வரைக்கும் புலத் கொலகாரனால நான் பூட்டி வச்சிருக்கேன். கடைக்கு முன்னுக்கு வந்து இறங்க என்ன நிலையில வந்தவர், என்ன நிலையில வந்தார்? கர்னல் தீவண்டம் மைத்துனன் என்று சொல்லி வந்தார். தன விஷயங்கள் சொல்லி கொடுக்குறதான் தப்ப விட்டவங்க. அயால நாங்களும் ஒரு பொறுமையா பார்த்தோம், ஏதோ இவர்கள் வந்து பேசி தீர்ப்பாங்க. தயவு செய்து உங்களோட பேச்சுகள் கேட்டது காணும் ஐயா. நீங்கள் இங்கே இருக்கிற ஆக்களுக்கு ஒரு கதை, பண்ட தெருப்பில் ஒரு கதை, பாராளுமன்றத்தில் இன்னொரு கதை, ஆலரி மாளிகையில இன்னொரு கதை. பம்பஸ் கட்டி கொண்டு ஐயா அடுத்த தீபாவளி அடுத்த தைப்பொங்கல் என்று கடைசி அந்தாலும் போடுது. மேலும் இப்ப நாளண்டைக்கு இன்னொதான் வீடும் கொடுக்க போயிடும். இன்னொரு ஆள் என்னத்தை இதை அப்படி அந்த ஆள் நேர்மையான ஆள் ஆனந்த சங்கரி ஐயா, கண்ணியமானவர், நேர்மையை பேசினவடியால அந்த ஆள் தோத்துட்டு அந்த ஆளை நாங்கள் முதல் முதல் கொண்டு வந்தோம். அப்போது இருந்த விடுதலை புலிகள் இங்கே இருந்த தலைமை கேட்கல. ஆனந்த சங்கரையா, மாவசேனார் ஐயா, மேஜர் சிவபாலன், சரோஜினி ஜோகேஸ்வரன், ரவிராஜ் உட்பட ஐவரை நாங்கள் இந்த எங்களுடைய விமானத்தில் இங்கே கொண்டு வந்தோம். அஞ்சு லட்சம் ரூபாய் காசும் கொடுத்து பத்தொன்பது தொண்ணூத்தி அஞ்சு சைபர் ஒன்பது ஆனந்த சங்கரி ஐயா உயிரோட இருக்க, மாவி ஐயா காசு பண்ணவர் இருக்கிறார், உயிரோட கேளுங்க. நாங்கள் இந்த தமிழ் தேசிய பரப்பில ஏபிடிபி அகற்றி மாநகர சபை தேர்தலில் வெல்ல வைக்கணும் என்று கொண்டு வந்தோம். கடைசியில் என்ன நடந்துச்சு? சரோஜினி ஜோகேஸ்வரனின் நடவழி, மேயர் சிவபாலனும் சரி, இன்றைக்கு எங்க போயிட்டு? இப்ப நல்ல காலம் இந்த தமிழர் தேசத்துல சிரட்டை நல்ல ஃபேமஸா இருந்துக்கும் ஒரு சிரட்டை சின்னத்துல ஒரு தரம் பிறை இல்லையா போல, அது ஒரு கவலையா இருக்கு. சங்கு, ஆணில், ஏணி, சின்னம் எங்கெல்லாம் போயிட்டு ஐயா. இன்றைக்கு தென்னிலங்கையை பாருங்க ஐயா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இறுதி பகுதியில சிங்கள மக்கள் தெளிவாக ஆட்சி மாற்றம் ஒன்றுக்கு கோரினார்கள். ஏப்ரல் இருபத்தி ஒன்று உருவாக்கினார்கள். வந்துச்சு அறுபத்தி ஒன்பது லட்சம் போட்ல. அதே மக்கள் விரட்டி அடிச்சார். இன்று பாருங்கள் எப்படி வந்திருக்கு. இன்றைக்கு எவ்வளவு நாட்டின் பொருளாதாரத்தை நிமித்தினாலும் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி அவர்கள், முன்னாள் ஜனாதிபதி கூடி நிராகரிச்சு இன்றைக்கு ஒரு விடுதலை போராட்டத்தில் இருந்த கௌரவமான தோழர் நேற்று வந்து பேசினதை பார்க்க உண்மையிலேக்கு உள்ளம் குளிர்ந்து. இன்றைக்கு வரலாற்றிலே யாழ்ப்பாணத்தில் முதல் தடவையா வந்து ஒரு சிறப்பான செய்தியை மக்களுக்கு செய்கிறாரோ செய்யலையோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் எல்லோருக்கும் ஏற்கக்கூடிய ஒரு கருத்தை மிக விசாலமான ஒரு மக்கள் தொகை மத்தியிலே கூறியிருக்கின்றார். அந்த வகையிலும் ஒரு விஷயத்தை சொல்றேன். இப்ப அண்மையில இந்த பனி அபிவிருத்தி சபையிலே ஒரு தலைவர் வந்திருக்கார். ஓ, பொறுமியம் மேம்பாட்டு கழகத்தில் இந்த தமிழீழ விடுதலை புலிகள்ல பொறுமியம் மேம்பாடு கேள்விப்பட்டீங்களோ? ஆ ஆ அங்கே இருந்தவர். ஓ, அவைக்கு சீனி இம்போர்ட் பண்றேன்னு ஐம்பது மில்லியன் வாயில மண் கொட்டனால அறிவு நிறுத்த பண்ணுமோன்னு.
கடவுளே, பிறகு பார்த்தா ஈபிடிபி, பிறகு கோட்டாபயக்கு நல்லிணக்க பேரணி கதிராமட்டம், கடைசியா கூலிக்கும் கேஸ் சிலிண்டருக்கு நோட்டீஸ் ஒட்டினவர் உங்க தலாலி ரோட்ல இருந்து. அவர் மகேஸ்வரன் அமைச்சில இருந்த ரெண்ட இருபத்தி ஒரு ஆண்டுக்கு முன்னர் இறந்து பதினாறு ஆண்டு என்னுடைய சகோதரன். அவர் சொல்றார், மகேஸ்வரன் பனையவிருத்தி சபையில அரசியல் செய்தவராமன்ட்டு. இப்ப கேட்டேன், அவர் சொல்றார் ஏதோ ஆக்கள் சொன்னதை கேட்டேன். ஆக்கள் சொன்னு கேட்க இந்த தூமச்சியில என்ன அருகதை இருக்கு? இதர் வேடம் இவ்வளவு தூரம் கதைக்க வேண்டி இருக்கென்றால் அவ்வளவு ஒரு அநாகரிகமான ஆளை இங்க போட்டிருக்கு பனையவிருத்தி சபை தலைவரா. ஏனென்றால் நினைக்கவே வேதனையா இருக்கு. இந்த ஒரு மறைந்த மகேஸ்வரன் இந்த அத்தனை தமிழ் மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அன்று பாராளுமன்றத்தில் தன் சேட்டை கலட்டி எறிஞ்சு கட்டுக்கட்டா காசு ஒன்றை கொடுத்து வெள்ளவத்தையிலிருந்து விரட்டி அடித்த தமிழ் மக்களை காப்பாற்றி கொண்டு வந்து இன்றைக்கு இருக்கிற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தோழருக்கும் தெரியும். அந்த ஆவேச உரை அவர் பக்கத்திலே இருந்து பார்த்தவர். அவருடைய சகாவான விமல் வீரவன்ச அதுல முரண்படும் பொழுதும் அவரை கடைசியில் அவர் தான் பாதுகாத்தது. அந்த எல்லா அந்த தேரர் ஒருவர். ஆகையால இவர் எல்லாம் வந்து தலைவர் என்றா அப்ப இவர் என்னத்துக்காக வந்த, இவர் ஏதோ ஒரு டீல்லான்னு வந்துருப்பார், இவர் டீல் மாஸ்டர். அப்ப இந்த டீலை நாங்கள் ஆராய்வோம் தேர்தல் முடிய விட்டு. அதற்காக இன்றைக்கு அந்த கட்சியிலையோ எதிலுமோ களமிறங்கி இருக்கிறவர்களை நாங்கள் மாசுபடுத்த தயாரில்லை. அங்க இருக்கிறார் டாக்டர் ஸ்ரீபவானந்த ராஜா, மிக கண்ணியமானவர், டீச்சிங் ஹாஸ்பிட்டல் டைரக்டராக இருந்தவர், கொரோனா காலத்துல மிக கண்ணியமாக வழி நடத்தினவர். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கொரோனா காலத்தில் என்னுடைய மனைவியாட்ட தாயார் இருந்த இடத்துல மிக கௌரவமாகத்தான் எங்களை வழி நடத்தினவர். ஏனையவர்கள் அப்படி செய்யவில்லை. ஆகையால இதுகள் எல்லாத்தையும் சிந்திச்சு, அதே போல எங்களுடைய தமிழ் மக்களுடைய மிகப்பெரிய ஒரு சொத்து சிவபிராசம் மயூரன் இன்றைக்கு ஒரு ஒரு சுயேட்சை குழுவில கேட்கின்றார். இப்படியானவர்கள் எல்லாம் புதுக்க புதுக்க வந்திருக்கார். எங்களுக்கு யார் வேணுமென்றதை மக்கள் தீர்மானிக்கட்டும், அதுக்கு யாரும் அட்வைஸ் பண்ண வேண்டிய தேவையில்லை. எங்கட கருத்தை சொல்லிக்கோ, மக்கள் தேர்ந்தெடுத்து புதியவர்கள் வரும், ஒருவரேனும் பழையவர்கள் வேண்டாம். எந்த ஒரு நாள் சாத மட்டும் இதை அனுபவிப்போம். நாங்கள் என்னுடைய வாக்கு ஒரு பிழையானவனுக்கு அளித்தால் அதுக்கு ஏனைய மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அதுக்கு நானும் ஒரு பலியான ஒரு ஆள். அயல கண்ணியமாயும் வினயமாயும் கேட்கின்றேன். இவ்வளவு ஆதாரங்கள் நிறைய இருக்கின்றது. எங்களுக்கு வர்த்தகத்திலே ஏற்பட்ட இடைஞ்சல்லே இங்கே இருக்கிற வங்கி துறை, குறிப்பா இலங்கை வங்கி, கொமர்ஷியல் வங்கி, நீங்கள் நினைப்பார்கள் நாங்கள் ஒரு ரீஷெடியூல் பிளான்ல கொமர்ஷியல் வங்கியில எங்களுக்கு நாலரை கோடி ரூபாய் லோன் அப்ரூவ் பண்ணப்பட்டது. அதுக்கு என்னடா களவா இருபத்தி ஒன்பது லட்சத்துக்கு கையெழுத்து பண்ணுவோம். இங்க இருக்கிறார் இப்ப ஆர் எம் ஜெயபாலன் என்றவர். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஆதாரம் தாரம் இருபத்தி ஒன்பது லட்சத்தி ஏழாயிரத்தி நானூத்தி பதிமூன்று. எங்களுக்கு தந்த ஒஃபர் லெட்டர்ல எந்த இடத்திலும் இந்த தொகை இதன் ரெண்டும் தெரியல. இதை படம் எடுங்க. இந்த கையெழுத்து போடையில லோனை நிராகரிச்சது. இன்றைக்கு இலங்கை வங்கியில என்னுடைய எடுத்த பிஓடிக்கு நிகரா என்னுடைய கண வைஃபின் பேர்ல இருந்த டிபாசிட்டை மறைச்சு என்னுடைய கடையை ஆப்ஷன் போட்டவர்கள்.
அப்ப இந்த வர்த்தக சங்கம் என்ன செய்தது? அவர் நேற்று போன் பண்றாரு, அவருக்கு போட் பண்ணுங்க, இவருக்கு போட் பண்ணுங்க. இந்த வர்த்தக சங்கத்தில் வேலை முழு கட்டமைப்புமே யாழ்ப்பாணத்தில் மாற்றி அமைக்கும். அதற்கு பழையவர்கள் வந்தால் நிச்சயமாக இது ஒரு அகல பாதாளத்துக்கு செல்லும். எங்களுக்கு எந்த தொடர்பாடலும் இல்லை. அவர்களுடைய பேசி தீர்க்கத்துக்குரிய வழியும் இருக்காது. இவர்கள் போனால் பாராளுமன்றத்தில் முரண்படுவார்கள். எங்களோட மக்கள் இப்படித்தான் என்றது ஒரு கருத்தியல் அவர்கள் இதை செய்யாம விடுவார்கள். தயவு செய்து முற்று முழுதாக இதை மாற்றி அமையுங்கள். இது ஒரு வரலாற்று சந்தர்ப்பம். தென்னிலங்கை மக்கள் மாற்றம் அடைந்திருக்கார்கள் ரெண்டு முறை. இல்லைன்னா நாங்கள் புதுக்க வந்தவர்கள் பிள்ளை என்ன விரட்டி அடிப்போம். எங்களுக்கு தேவை புது முகங்கள். நான் எந்த கட்சிக்கும் போட சொல்லல, அந்த கட்சிக்கு போட சொல்லல. நீங்கள் படித்தவர்கள், மூன்று மொழி, பண்பானவர்கள், ஆட்சியாளர்களோட அமைதியா எங்களோட பிரச்சனையை கதைச்சு மக்களோட பொருளாதாரம், கல்வி, சுகாதாரம், தண்ணீர், குடிநீர் பிரச்சனைகள் எல்லாம் கதைக்கக்கூடிய இருக்கும். அதுகளை எல்லாம் பார்த்துட்டோம். இந்த எம்பிமார் செய்த வேலையை அதில் புதியவர்களை கொண்டாங்க. ஒரு கனெக்ஷன் இல்லாம வடிவா தெளிவாத்தான் ஆட்சியாளர்கள் சொல்றாரு, உங்களுக்கு கொழும்புல வீடு இல்லை, சொகுசு வாகனம் இல்லை, என்னது போறீங்க, எல்லாம் கிராமத்துக்கு தான் பெறணும். தயவு செய்து இந்த புதியவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு பாருங்கள். அப்போதுதான் நாங்களும் இந்த வர்த்தகத்தை தொடரையிலும் இது எதிர்காலத்தில் நாங்களும் இந்த குடாநாட்டில் வாழ்றதுக்குரிய ஒரு உரிமையோடு இருக்கக்கூடிய ஒரு சந்த